கடைக்கு வெளியே இருக்கணும்.
நாங்களாம் 5000 செருப்பை பீரோல வச்சிருவோம்.
நாங்கெல்லாம் காசு கொடுத்து நிறைய வாங்குற உள்ள தூக்கி வச்சுக்கிறது.
5 ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்கினா அது எங்க போனோம்? சாமி ரூம் இருக்கணும்.
சாமி.
அது மாதிரி நான் கற்ற கல்வி இங்கே குருநாதர் இடத்திலே, யாரு பரசுராமர் இடத்திலே கல்வியை கற்றேன்.
ஆமாங்க, அவருதான்
கற்ற கல்வியை கரெக்டா காட்டணும். அவன் தான்டா சிசியன்.
அவரு கரெக்டா காட்டலையா?
ஓடி ஓடி தானே தேடி வருவேன்.
ஒரு நாள் முடிந்து விட்டது.
சந்திர குலத்தை சேர்ந்தவள்
கொக்கரக்கோ.
இரவெல்லாம் பயிற்சி செய்ய வேண்டும். வெடிய காலை கோழி கூப்பிட்டால் நிறுத்திவிட வேண்டும்.
சாமியா, இந்த சந்திரகுலத்து மன்னருக்கு இந்த தாய்மொழி குருன்னு பார்க்காத ஒரு ஒரு அட்டு மாதிரி இருக்குது.
என்ன நம்ம குருட அந்த வக்கால வலிக்கிற அதான் கத்து கூட கூடாது.
உடம்புக்கார ரத்தம். ஆமாடா, சந்திரகுலத்த மன்னருக்கு
எப்படின்னு கேட்டேன் கணேசா,
நம்ம கத்தியா கூடாது.
அவங்க சத்திரியர், உங்க பிராமணரு. அவங்க சாப்பிடுற சாப்பாடு அப்படி வலுவு சத்திரியர்களுக்கு.
மாம்சம் சாப்பிடுறாங்க,
மாமிசம் சாப்பிடுறவங்க. நம்ம பிராமணர்.
பன்னி சாப்பிடுறாங்க,
ஆமா, பன்னிக்காரன் போயிட்டாங்க.
மீன் மீன் பெருசு
மீன் அது சத்தியரான சாப்பிடுறது.
தாயாடி சாப்பிடுறாங்க. வலு அதிகம்.
தண்ணிக்காரன் பேட்டா கொடுத்தா தண்ணி இருக்க தாத்தாக்கு தெரியும். மாடு கொடுத்துட்டு கையில
எப்படி கடை அவரை விடக்கூடாத தாயாளி மகனை என்ன செய்யணும்? அங்க போயிருந்த
ரெண்டு பேர்ல யாருன்னா ஒரு ஆளு சாவணும், அதை நான் பார்க்கணும்.
யாரு பேசுவது?
நீங்க யாரு சாவறீங்கன்னு தான் தெரியல. ஆனா
வெடிக்காலம் ஆகிவிட்டது. சூரியன் அஸ்தமாகி வெடிந்து விட்டது. சற்று நேரம் பொறுக்கலாம்.
பொறுக்கலாம்.
ராத்திரி நேரத்துல சத்திரியர்கள் சண்டை பிடிக்க மாட்டாங்க.
சண்டை பிடிக்க கூடாது.
8 நாள் சண்டை பிடிக்க. இப்ப கஷ்டம்.
சந்திர குலத்தை மன்னனுக்கு வில்வித்தை கற்றுக் கொடுக்கக்கூடாது.
ஆ ஆமாங்க.
நாம் செய்தது தவறு, குற்றம்
அது அப்பயே உனக்கு, அதாவது வந்து அப்பயே தெரிஞ்சுக்கணும் உனக்கு.
தெரிஞ்சுக்கணும்.
ஆ ஆ ஆ
நான் இப்ப போய் மறுபடியும் கையில ஆயுதம் இல்லாம மல்யுத்தம் செய்ய வேண்டும்.
ஆ ஓ, ஆயிதான்.
கண்டிப்பாக இப்படி மல்லு நான் கத்து கொடுத்தா தெரியாது கடை. நீ போடு மல்யுத்தம்.
நீ கூட அழைச்சிட்டு போய் காவலுக்கு அதுதான் உனக்கு தப்பு.
ஆமா,
போடு சண்டை.
இப்ப போலாமா கடா?
போலாம்.
யானை மஞ்சு நெஞ்சு படுக்கி படுத்துக்கிறா அடிச்சுக்கிறா.
நெஞ்சுதான் அடிச்சுக்குதா?
ஆமா கடா, கிழக்கு வந்தா சரி புடிச்சுக்க வரையா?
கண்டிப்பா புடிச்சிடுறான். நீ கீழே உள்ள பார்த்து நான் உனக்கு புடிச்சிடுறேன்.
என்ன பண்ணுறப்பா புள்ளியா?
போ.
டேய், இப்பொழுது விடிய காலம் ஆகிவிட்டது.
நல்லா நாடு.
8 நாள் ஓயாமல் சண்டை பிடித்திருக்கிறோம். இன்று பிடிக்கக்கூடியது 9வது நாள் சண்டை. ஏன் ஆசிரியர் கற்றுக் கொடுத்த கல்வியாகப்பட்டது. அவரை வில் பயிற்சி, கதை பயிற்சி, போர் பயிற்சி எல்லாமே கற்றுக் கொடுத்தார். அந்த வில்லாலும் கதையாலும் அடித்தேன். காயம்பட்டு அடிபட்டு ரத்த கண்ணீராக ஓடிக்கொண்டிருந்தார். வெடிய காலை ஆகிவிட்டது. அவரோ நிராயுதபாணியாக சென்றிருக்கிறார். வரட்டும். ஆனால் நாமளும் நிராயுதபாணியாக தான் மறுபுரிய வேண்டும். நம்மளுடைய ஆசிரியர் சொல்லிக் கொடுத்ததே, வேல் எடுத்தவரால் வேல், சூளம் எடுத்தவரால் சூளம், வில் எடுத்தவரால் வில்லு, கதை எடுத்தவரால் கதை, வாள் எடுத்தவரால் வாள்.
ஆமா, சோளம் இல்ல. ஆ ஆமா.
மல்போர் என்றால் கையிலே சண்டை பிடிக்கணும்.
ஆ ஆமா.
இப்பொழுது வந்தால் நானும் ஆயுதத்தை வைத்திருக்கிறேன்.
ம்
இந்த சண்டை 9வது நாள் சண்டை நடக்கப் போகிறது.
ஆமா.
பார்க்கலாம், வரட்டும்.
வரட்டும் வரட்டும்.
எப்பயா சண்டைக்கு நான் போறேன்.
ஆ ஓய் நானும்
நீ கூட வா, நான் கேள கொண்டு புடிச்சுக்கப்பா. யானை பையன் பார்த்தா இங்க சிஷ்யந்தான் தாயோலி மகன் என்ன தின்றானே தெரியல.
என்ன நீனு கத்து கொடுத்த பயிற்சி தான்.
என்ன ஒரு குத்து ஒண்ணு கடை இடி மாதிரி விடுது.
உடம்பு பின்ன உடம்பு அந்த அளவுக்கு இது இல்ல.
போய் வழியில் சண்டை அடிக்கணும்.
குருநாதர் வந்து எதுவும் இது தின்றதில்ல, கறி மாமிசமெல்லாம் சாப்பிடறது இல்ல.
போன காலத்துல
மாணாக்கன் வந்து அதெல்லாம் சாப்பிடுற. அப்படி
பன்னிக்கறி முதற்கொண்டு சாப்பிடுறாரு அவரு.
அப்படின்னா போலாமா?
மோளக்காரன் எல்லாம்
போய் சண்டை அடிக்கிறான். அடிச்சான்னு வச்சுக்க ஓடி போலாமா?
நான் எங்கள் குருவாகிய பரசுராமிடத்திலே பயிற்சியெல்லாம் கற்ற போதே வேண்டாம் சுவாமி வேண்டாம் என்று சொன்னேன். அப்பொழுது சண்டைக்கு விட்டால் அந்த பெண்ணை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார்.
ஆமா
அப்பொழுது அவருடைய இந்த பாதத்தை தொட்டு கும்பிட்டேன். கும்பிடுகிற போது என்னுடைய மாணாக்கா நீயே வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னார்.
ஆமா.
ஆமா
அதுதான் குருவுடைய ஆசீர்வாதமாக்கப்பட்டது. எனக்கு வெற்றி பெற்றவர்கள் நான் வந்து பலசாலியாவும் கிடையாது. ஆனால் குருநாதரே, என்னிடத்தில் அடிபட்டு விட்டார் குருநாதர்.
ஐயா
இப்போது கடைசியாக 9வது சண்டையிலும் அதுதான் கையை தூக்கி விட்டாலும் சரி, எங்கள் சத்தியத்தா சந்திரகுலத்தை சேர்ந்தவர்கள்
ஆமா.
கையை தூக்கி விட்டாலும் அவரிடத்தில் சண்டை பிடிக்க கூடாது.
ஆமா.
எங்கள் குருநாதனுடைய பாதம் பட்டிருக்குது. வேண்டாம், ஓடி போயிருந்து தப்பிச்சு.
அறா உக்கால ஓடி அடிச்சுதான் அடிச்சு விட்டு கும்பிட்றதா பாடுறா.
ஐயோ தெய்வமே, ஐயோ நான் என்ன செய்வேன்?
பாரியா பாரியா வரதில்ல.
சாமி
திலகா திலகா
பொழுது போச்சு.
திலகா
போடக்கூடாது.
பொழுது மட்டும் அமராமல் இருந்தால்
அது கிண்ணி கிடக்குடா.
ஆமா, போங்கப்பா, நீங்க எதுக்கு சண்டை போடுங்க?
ஆமா.
போ 10வது நாள்.
ஐயா குருநாதா, கல்யாணம்
பேசுமா குரு என்று பாராமல் என்னை என்ன செய்தால் சித்திரவதை செய்து விட்டால் ரத்தம் சிறுகிட்டு ஓடுகின்றது.
இது கல்யாணம்.
ஓடிக்கொண்டிருக்கிறது.
குரு என்று பாராமல் என்னை அழைத்து எப்படி சித்திரவதை செய்து விட்டாய் பாவி.
சல்லட கண்ணாக ரத்தங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது.
இந்நாள் வரை சந்திர கொடுத்த மன்னனுக்கு நான் குருவாக இருந்தேன்.
ஓ
இந்நாள் வரை இன்னைக்கு இருந்து இந்த மண் சத்தியமாக ஆகாயவாணி சத்தியமாக சந்திர கொடுத்த மன்னனுக்கு நான்
சத்தியமா
அப்பா என்ன
வீரத்தை அத்தனை சத்திரனுக்கு கற்றுக் கொடுக்க மாட்டேன்.
எல்லாரும்
சத்தியம் சத்தியம்.
ஓ
அம்மா நீயாச்சு இவனாச்சு, என்னால் ஒண்ணு முடியாது.
நான் என்னமோ படிக்க அப்படியா
என் உடம்பு பாருமோ. ஆமா
ஐயா
எப்பொழுது ரதத்தை விட்டு இறங்கினாயோ அப்பொழுதே நீ சோரம் போனவன். நீ என்ன சொல்வது என்று குருவுடைய வார்த்தை கேளாமல் குருவை அடி அடி என்று அடித்து ரத்த கண்ணீராக சல்லட கண்ணீராக பிட்டுக் கொண்டு என் குருவே ஓடிக்கொண்டிருக்கிறாய். நீ யார்? என் குருவையே மதிக்காமல் குருவிடத்திலே சண்டை போட்டு
அடியா பீஷ்மா என்று ஒரு பெண்ணின் பார்க்காமல் மனதிறங்காமல் இவ்வாறு பேசுகிறாயோ? இன்றையிலிருந்து 18 வருடம் உனக்காக உன்னை கொள்வதற்காக நான் தவம் இருக்கிறேன்.
குளிர் கேக்குறாங்க.
நாளை பிறக்கக்கூடிய யுகத்திலே 18 நாளிலே உன் வம்சமே அழியும்.
ஓ
அது மட்டும் கிடையாது,
ஆமா, அம்மா செய்த 18
கிடையாது.
அப்பா
வருட சாபம் இது.
சாபம் இது.
அவர் செய்த தவ வலிமை.
நான் 18 வருட தவம் இருந்தாலே உன் நாளை யுகத்திலே அது மட்டும் கிடையாது, உனக்கு எதிரியாக நானே வரப்போகிறேன்.
வாங்கிக்கலாம் வர.
நான் எப்பொழுது உனக்கு சண்டைக்கு வந்தாலும் நீ நிராயுதபாணியாக நிற்க வேண்டும்.
ஓ ஓ ஓய் ஓய்.
இதோ பிடி சாபம். இனிமேல் நான் உயிரோடு இருப்பதில்லை. அக்கனி மூட்டி அக்கனியிலே.